சகோதர சகோதரிகளை, முருக பக்தர்கள், உங்களுடைய மாபெரும் ஒத்துழைப்பினால வெயில நிக்கிறவங்க எல்லாம் உள்ள வந்துட்டாங்க பாருங்க. இதுதான் சந்தோஷம். இதுதான் நம்முடைய கட்டுப்பாடு. நம்முடைய நாம சொல்லக்கூடிய குறிப்பை கேட்டு நீங்க வேகமா வந்ததுனால நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. மகிழ்ச்சி. அதே மாதிரி வந்துருங்க கொஞ்சம் வேகமா. திருப்பரங்குன்றம் கொஞ்சம் வேகமா தரிசனம் பண்ணி அனுப்பி வைங்க. இந்த பழமுதிர் சோலையில கூட்டம் அதிகமா இருக்கு. பிரசாதம் கொடுக்கிற இடத்துல கொஞ்சம் வேகமா அனுப்பி வைங்க. பிரசாதம் கொடுக்கிற இடத்துல கொஞ்சம் வேகமா அனுப்பி அப்படியே அனுப்பி வைங்க. வழியில யாரும்.